சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் சார். மக்களை வந்து ஒரு பொழுதுபோக்காக பார்க்கக்கூடிய ஒரு இதுவாக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அது என்னதான் வந்து அஹ், ரொம்ப எமோஷன், வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அஹ், இந்த அளவு உயிர் போற அளவுக்கு அதுல ஒரு சீரியஸ்னஸ் இருக்கு அப்படின்றப்போ அது எப்படி
இல்லை, இது இவங்க ஆங்கில படங்களுக்கு படங்கள் மீதான ஒரு தாக்கம் தாம்மா. ஆங்கில படங்களில் நிறைய உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ நிறைய ஸ்டண்ட் காட்சிலாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
ஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கு.
அதுக்கான வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோடு பண்ணால் பிரச்சனை இல்லை. அங்கெல்லாம் நீங்கள் அவதார் படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன அது அனிமேஷனா அது ரியலான்னு கூட நமக்கு தெரியாது. அவதார் படம் பார்த்துருப்பீங்க. அவதார் மாதிரி இன்னும் நிறைய படங்கள் இருக்குது. அங்கே உள்ள சண்டை காட்சிகள் வந்து வந்து அதை பார்த்துட்டு அதோட தாக்கம் வந்து நாமளும் இங்கே அது மாதிரி பண்ணணுன்ற முயற்சி எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணணுன்றது தான். இங்கே படங்கள் வெற்றியை பொறுத்த வரைக்கும் சண்டை காட்சிகளால் வந்து படங்கள் வெற்றி அடைகிறதெல்லாம் இல்லைம்மா. நான் அதை சொல்லுவேன். நான் அப்படி பார்த்தா நான் சொல்கிறேன், நம்ம வந்து கலாச்சாரத்துக்கு ஏற்ற படங்களை எடுக்கிறதே நல்லதாக தான் நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த காலத்தில் பல படங்கள், அது லப்பர் பந்துவாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த சில படங்கள் வந்து குடும்பஸ்தன் ஒரு படம் மணிகண்டன் நடித்தார், அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப அந்த ஃபேமிலியோடு போய் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.